சென்னை மதுரவாயல் அருகே உள்ள அடையாளம்பட்டு தரைப்பாலத்தில் இரண்டடிக்கும் மேல் வெள்ள நீர் ஆர்ப்பரித்துச் செல்வதால் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தரைப்பாலம் அருகே கூவம் ஆற்றங்கரையோரம் அமைக்கப்பட்டுள்ள இரும்பு தகடுகளை பிடித்தபடி ஆபத்தான முறையில் கல்லூரிக்கு மாணவர்கள் செல்வது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செம்பரப்பாக்கம் ஏரியிலிருந்து மூன்றாயிரம் கன அடி உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது. இந்நிலையில் ஏரியின் மதகின் வழியாகச் செல்லும் உபரி நீரில் ஜிலேபி, விரால் உள்ளிட்ட மீன்கள் கூட்டம் கூட்டமாக நீந்திச் செல்கின்றன. கோவை மாவட்டம் மதுக்கரை முதல் மேட்டுப்பாளையம் வரை புறவழிச்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதால் விளை பொருட்களை கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தங்கள் பகுதிக்கு அணுகு சாலை அமைத்து தர வலியுறுத்தி கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். விவசாயினுடைய நிலங்கள் பாதிக்காத அளவிற்கு, நீர்நிலைகள் அழியாத வரைக்கும் திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். அதுதான் எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கும். அரசு திட்டம் நிறைவேறும், பொதுமக்களுக்கும் பயன்பெறும். அத்தகைய முறையில் தான் திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும்.
மேட்டுப்பாளையத்தை அடுத்த ஆதி மாதையனூர் கிராமத்தில் உள்ள தோட்டத்தில் வைக்கப்பட்டிருந்த வலையில் பனிரெண்டு அடி நீள மலைப்பாம்பு ஒன்று சிக்கி தவித்துக் கொண்டிருந்தது. இதுகுறித்து தகவல் கிடைக்கப்பெற்ற வனத்துறையினர் பாம்பை பத்திரமாக மீட்டு அத்திக்கடவு வனப்பகுதியில் விட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் கூட்டுச்சாலையில் ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் சிறிய வகை சரக்குந்து ஒன்றை தடுத்து நிறுத்தி ஆய்வு செய்தனர். அப்போது மதுப்புட்டிகளை கடத்தி வந்த ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த மதுப்புட்டிகள் அனைத்தும் இரண்டு மதுக்கடைகளிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டவை என்பது காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
தாமரைப்பாக்கம் ஒயின் ஷாப்பில் ஃபஸ்ட்டு குடிச்சிருக்காங்க. சரி, அது கொஞ்சம் ஐசோலேட்டட் ஏரியாவில் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு அஃபென்ஸ் பண்ணலாம் டிசைட் பண்ணிவிட்டு பண்ணுறாங்க. இவங்க ஆறு பேருமே ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நம்ம முழுக்க முழுக்க வெங்கல் இன்ஸ்பெக்டர் அவங்க டீம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி குற்றவாளிகளை கைது பண்ணிட்டாங்க. ஸோ ப்ராப்பர்ட்டியும் ரெக்கவரி பண்ணியாச்சு. ஸோ குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பிடுறாங்க.
திருச்சியில் மருத்துவ கட்டுப்பாட்டை மீறி நுனிநாக்கை துண்டித்தல் உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வந்த மருதாணி அலங்கார கூடத்தை மாநகராட்சி அதிகாரிகள் மூடி முத்திரையிட்டனர். இது தொடர்பாக இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.